பிரியமான சகோதரனே, சகோதரியே, நன்மையை நீ காண்பாய். இன்றைக்கு நன்மையான மகிமையின் அபிஷேகத்தை நீ காண்பாய் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்கு, ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவின் ஜனங்களாகிய நீங்கள் திருப்தியாவீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்க திருப்தி ஆவீங்க. ஆண்டவருக்கு செல்ல பிள்ளைகளாய் நீங்கள் திருப்தி ஆவீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் உங்களை திருப்தி மட்டும் ஆக்குறது இல்ல, உங்களை நன்மையினாலையும் திருப்தி ஆக்குறாராம். நிறைய சூழ்நிலைகள்ல சின்ன சின்ன விஷயத்துல திருப்தி ஆயிரும். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நான் செய்யற எல்லா காரியமும் உனக்கு நன்மையான திருப்தியா இருக்கும். தீமையான திருப்தி அல்ல, அதிருப்தி அல்ல, குறைவல்ல, நன்மையான திருப்தி. நிறைய நேரங்கள்ல நன்மை இல்லாம ஏதோ ஒரு காரியம் ஏதோ நடந்துச்சுங்க, நான் ஜோம் பண்ணேன், நான் ஏதோ ஒன்று கேட்டேன், அது ஏதோ ஒன்று நடந்து எப்படியோ முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி புலம்புறதுக்கு இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் நன்மையை காண்பீர்கள், நன்மையினால் திருப்தி ஆவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் ப்ராமிஸ் பண்றார். நிறைய குறை இருக்குல்ல, இன்னைக்கும் வாங்குற பணங்கள் கையில தங்குறது இல்லை, கடன்கள், நிறைய குழப்பங்கள். ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் மாறும், நீ நன்மையை பார்ப்ப, அந்த நன்மை நான் திருப்தியாய் உனக்கு கொடுப்பேன் குறைவில்லாமல் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.